என்னம்மா?
அருமக்குயில் அடையாளமா?
ஏன் குயில் அடையாளம்.
ஆறாவது மேடை மேலே கொத்தனார்
என்னம்மா? கொத்தனார் சித்திர வேலை,
சித்திர வேலைய பண்ணி வச்சிருக்காரு.
ஏப்ப ஒரு முக்குல ஒரு வேலையை போட்டுட்டு அந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ள குட்டி அவரை தாங்க தாங்க பாத்தீங்கன்னா
என்ன
பிறகு கொத்தனார் பண்ணிருக்கார் பாருங்க சித்திர வேலைய.
ஏப்பா எனக்கு மட்டும் கொத்தனார் வேலை தெரிஞ்சுன்னு வைங்க, ஊருக்குள்ள எல்லாருக்கும் வாசுக்கு வீடு கட்டி கொடுத்துருவேன்.
என்ன பண்ணிருப்பீங்க? ஏ அப்ப கிழிச்சிங்க. நல்லா கட்டி கொடுத்துருப்பீங்க.
ரொம்ப சங்கடமா இருக்கு.
கரெக்டு. ஏழாவது மேடை மேலே முத்துவீரன் பகடையும் பூளுடையால் பெண்கொடியானவளும் ஏழாவது மேடை மேலே இனம் தெரிய வேணும் என்று பெரிய எருமக்கடா தலையை கொண்டு மேல வச்சிருக்காங்க.
வேற தம்பி. ஆமா, மேடை ஆமா, இடம் தெரியணும்லாமா? ஏம்மா வீடு வந்து 7 மாடி போட்டாச்சு, 7 மாடி போட்டாச்சுன்னு வையுமா
ஆமா, பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன் நினைச்சிடப்படாது,
அப்படின்னு நினைச்சு நமக்கு வார வருமானம் நின்றப்படாது.
தெரியப்படாது அப்படின்னு
அதனால அடையாளம் வச்சுட்டோம்னு வைங்க.
முத்துவீரன் பகடை
பூலுடையா இல்லம்,
பூளுடையால் இல்லம்,
முத்துவீரன் பகடை இல்லம்.
பூளுடையால் இல்லம் அப்படின்னு போர்டு வச்சாச்சு.
ஆமா, கல்வெட்டுல வெட்டி மோப்புல வச்சாச்சு.
வச்சாச்சு. ஏன முத்துவீரன் பகடையும் பூளுடையாலும் ஆண்டவனுடைய அருளால அவனுக்கு என்ன வசதி எல்லாம் இருக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, சரி. என்ன இருக்கு?
ஆடு இருக்கு, மாடு இருக்கு,
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அதுக்கு
தேர் இருக்கு, மாடு இருக்கு,
இருக்கு, மாடு இருக்கு, ஏழு குளம் பழம் இருக்கு.
சொத்து இருக்கு, சுகமே இருக்கு, சொத்து இருக்கு, சுகமே இருக்கு, சொத்தால குறையும் இல்லை. முத்துவீரன் பகடைக்கும் பூளுடையாளுக்கும் ஆண்டவனுடைய அருளால ஏகப்பட்ட வசதி, ஏகப்பட்ட செல்வாக்கு.
ஆமா, என்னாச்சு? நிறைய செல்வாக்கு உண்டு பண்ணிட்டாங்க அவங்க.
ஏன்னா
எல்லாமே உழைச்சு உண்டு பண்ணிருக்காங்க.
எல்லாம் முத்துவீரன் உழைப்பாளி, இவன் பெரிய இறப்பாளி.
உழைப்பு. யாருமா இவன் தானே
இவன் தான்
ஆமா,
ஆத்துக்குள்ள நின்று அப்பல இறைச்சா நான் பார்த்தேன்.
பார்த்திருப்பீல.
எடப்பாடி பெரிய படிக்காரி.
அதுதான் இறப்பாளி.
ஏன ஏன
அப்படி சொல்லாத, படிப்பாளின்னு சொல்லு.
பச்சை படிக்காளி
அதைத்தான் தம்பி நானும் சொன்னேன்.
நீ வேற மாதிரி சொல்ற. எப்படி தம்பி?
படிப்பாளி தான் சொன்னேன்.
ரெண்டு பேரும் பிச்சை எடுத்துருவேன்.
அதை செய்ய முதல்ல.
அவர் சொல்லி கொடுத்த குருநாதரே அவர் தாங்க.
நான் நல்லா சொன்னா நான் படிப்பாளின்னு தான் சொன்னதை தவிர ஆத்துக்குள்ள நின்று இறைச்சாருன்னு.
ஆத்துக்குள்ள நின்று இப்படிதான் செல்லணும்னு சொல்லி கொடுத்து
ஆனா ஆண்டவனுடைய அருளாலே அவங்களுக்கு
ஆமா, என்ன
இந்த ஒரு நாள்
வீரன் ஏ தம்பி, ஏ டீக்கார தம்பி, ஏ பூசாரி தம்பி,
ஆமா, காப்பிக்கார தம்பி,
பாய்ஸ்
ஏ பாய்ஸ் தம்பி, ஏன் அவனுக்கு காரே இந்த வயசுல கேட்காது போலுங்க.
பாய்ஸ்.
என் தம்பி ரெண்டு கிளாஸ் டீ கொண்டு வா தம்பி.
ஒரு பார்சல் இங்க
என் தங்கம் ஒரு பார்சல் இங்க கொடுத்து விடுறா. என் செல்ல குட்டி ஒரு பார்சல் இங்க கொண்டு வா. கெட்டிக்கான என் பூசாரி நேற்று என்னமா இந்த பையன் தேங்காய் உடைச்சான் தெரியுமா? அப்படி உடைச்சான். உடைக்கலையேப்பா.
வேற யாரை
சரி நானா ஒரு புலவுல வந்துடுது.
கூட தேங்காய் உடைக்கவே முடியாது.
உடைக்கும் போது ரெண்டு சில்லா ஓடிச்சு.
இல்ல உடைச்சான், இல்ல தேங்காய் பழத்தெல்லாம் உடைச்சான். என் முத்துவீரன் பகடையும் பூளுடையால் வந்த நேரம் ஆண்டவனுடைய அருளாலே ஏகப்பட்ட வசதி, ஏகப்பட்ட செல்வாக்கு, இவ்வளவு வசதிகளும் இவ்வளவு வாய்ப்புகளும்,
சரி, வாக்குகள் 1 லட்சம் வாக்கு லேடி.
இவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருக்கும் போது அந்த பூளுடைய வந்த நேரம் நினைவே பீலங்குளமதிலே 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 முத்து வீரன் பகடே என் முத்து வீரன் பகடை மகனே முத்து வீரன் பகடை கொஞ்சம் காப்பியை குடிச்சுக்கோங்க.
ஆமா, நேரம்
ஆறிடும். Swapping please, swapping please.
Coffee குடிச்சிட்டு
திரும்ப காப்பி வேணுமா உங்களுக்கு? கொஞ்சம் குடிங்க.
அப்படியே தங்கம்.
இது ஒரு வேலை, குடிங்க குடிங்க குடிங்க. பட்டணம் தன்னதி, காசி பட்டணம் தன்னதி, யார் யாரெல்லாம் ஆண்டுவார்? ஏ காசி என்ற வேதியர் கன்னியம்மாண்டுவார். காசி பட்டணம் தன்னதி பாப்பாரோட குளமதி பார்த்தெடுத்த செல்வதி காசி பட்டணம் தன்னதி ஐயரோட குளமதி அவதரித்த செல்வதி ஆண்டு வரும் நாளையில் அந்த காசி என்ற வேதியர் 1008 சிவதாளம் 108 திருப்பதி தலங்கள் தந்த தலங்களும் தலங்கள் தந்த தலங்களும் என் காணபானம் வரங்கள் தந்த தலங்களெல்லாம் வானபானம் முடித்து வாரா காசி என்ற பேர் கண்ணியமா வாழ்ந்து வாரா காசி மாநகரமே மாயவரம் கும்பகோண பரமருளும் திருக்கடையா சீர்காழி சிதம்பரம் தென்மேற்கே அண்ணாமலை கண்ட தலங்களெல்லாம் வானபானம் முடித்து வாரா இப்படியா வார போதே இப்படியா வார போதே எங்கே எங்கே வருவாரா காசி என்ற பேர் எங்கே எங்கே வருவாரா திருநெல்வேலி சீமை விட்டு நாங்குநேரி தாலுகா வேப்பிலங்குளமதிலே வேப்பிலங்குளமதிலே வீரமாக வருவாரே. வேப்பிலாங்குளத்துல சீரோடும் சிறப்போடும் ஆண்டு வரக்கூடிய வேப்பிலாங்குளத்துல வாழ்ந்து வரக்கூடிய செல்லச்சீமான் முத்துவீரன் பகடமன்ன என பூலுடையார் ஆண்டு வர பாருங்க.
வேப்பையா குளம் இருக்கு. சரி. ஆமா. முத்து வீரனும் உங்களுடைய பகடத்தியும்
ஆண்டு வரும்போது ஏன்னா என்ன செய்யறார் தெரியுமா?
என்ன?
ஓடோடி வந்து ஏன்னா ஐயர் அங்க வந்துட்டாரு.
ஆமா, வேதியர்.
ஐயர் அங்க வந்து ஏன்னா வேதியர் வாராரு. ஏன்னா வேதியரும் அவருதான், ஐயரும் அவர் தான்.
ஆமா, கரெக்ட் தானே?
ஏன்னா வேதியர் வாராரு.
ஆமா.
ஏன்னா வந்து அவருக்கு பாதச்சூடு பங்குனி மாசம்
ஏப்ப பங்குனி சித்திர மாசம் பகல் வழி நடந்தா அன்று செஞ்ச பாவம் அன்றே தீரும்னு சொல்லுவாங்க.
பாதச்சூடு தாங்காம ஆமா என்னென்ன
ஏன் தெரியுமாம்மா? பங்குனி சித்திரையில வந்து சும்மாயே காலை கீழே வைக்க முடியாது.
வேறது
பாத வழி நடக்கும்போது எப்படி இருக்கும்?
அவளை கூப்பிடுங்க, அவளை என்னை பார்க்க சொல்லுங்க, அவளை என்னை பார்க்க சொல்லுங்க கொஞ்சம்,
கடினமாக சுடும். காலு சுடுவதென்ன?
அவளை என்னை பார்க்க சொல்லுங்களேன். முட்டை இது உட்கார்ந்தே அப்படி எல்லாத்தையும் அடிக்காங்க. அவ பெரிய ஆளும் கிடையாது, சின்ன ஆளும் கிடையாது.
அடிக்கட்டும். ஆமா, அதுக்கு என்னமா தெரியும் பெரிய ஆள் சின்ன ஆள்?
என்னது அவளுக்கு எல்லா விவரமும் தெரியும். அவ ரேஸ் பட்டவன் கிடைக்காது அவளை.
இவனுக்கே பெரிய ஆள் சின்ன ஆள் தெரியல, அதுக்கு எப்படிமா தெரியும்?
இவ வெறும் மானகட்ட. அவ கெட்டிக்காரன். அவ தட்டை சொன்ன உடனே கீழே உட்கார்ந்தா தெரியுதா?
இந்த நேரத்துல வந்து அது யோசிக்கா, அடுத்த யார் அடிக்கலாம்னு யோசிக்கா.
கரெக்டு கரெக்டு. அப்படி இருக்கும்போது ஆனா இவ புருஷனெல்லாம் நல்லா மிதி மிதி நீ பார்த்தா ஆத்தே அவளை கெட்ட போறவன் கொஞ்சம் பாவப்பட்டவனா தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
பச்சை மண்ணை போய் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமாங்க, நேற்று ஒரு பையனை போட்டு கொல்லு கொண்டு கொண்டிருக்கா. உனக்கு என்ன சொல்லுது அவனுக்கு?
அப்படியாமா?
சரிம்மா, பொட்ட பிள்ளை அப்படிதான் இருக்கணும்.
அப்படி இருக்கும் போது இருக்கணும். அப்படி இருக்கும் போது அந்த ஐயர் வந்து வாழச்சூடு தாங்காம அவன குளத்தாங்கரை ஓர வந்து அஞ்சாறு பேரும் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான்.
இருக்க தாங்காம வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க பையங்க, சின்ன பையங்க விளையாண்டுட்டு இருக்காங்க.
என்ன கூப்பிடுறாரு, ஏ தம்பி, இங்க பகடையோட வீடு எங்கப்பா இருக்கு?
என்ன பகடியோட வீடுனா?
தம்பி, இந்த அந்த செருப்பு தப்பாங்கல்லப்பா, அவங்க பாதரட்ச தைக்க உங்க வீடு எங்க இருக்கு?
ஆமா. அப்படியா?
அப்படித்தான் தம்பி.
இப்படி நேர போங்க.
எப்படி தம்பி?
இப்படி நேர போனேன்னா அதுல ஒரு போஸ்ட் வரும்.
ஆ ஆ
அந்த போஸ்ட்ல இருந்து ரைட்டு திரும்புங்க.
ரைட்னா என்ன தம்பி? தம்பி தமிழ்ல பேசுங்க தம்பி.
இப்படி இப்படி வலது கையை சாப்பிடுற கை பக்கம் இப்படி போங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி போனேன்னா அங்க ஒரு வேப்ப மரம் நிற்கும். அதுல போய் முட்டுங்க.
முத்தவா?
ஆமா, இல்ல அதுல போய் ஏறி நின்னுங்க.
என்ன தம்பி? ஆ
அதுக்கப்புறம் பீச்சாங்கையா பார்க்க ஒரு ரோடு வரும்.
ஆ சரி.
நீ அப்படித்தானே சொல்ல சொல்லுத.
என்ன தம்பி?
அப்புறம் வந்து லெப்ட் சைட்ல ஒரு ரோடு வரும்.
ஆ ஆ சரி.
இங்கனைக்கு திரும்புங்க. இங்கனைக்கு திரும்பி நேரா போங்க.
ஆ
அதுக்கப்புறம் அவங்க ஒரு மாட்டை கட்டி போட்டிருப்பாங்க.
சரி. ஆ சொல்லு தம்பி.
கேளுங்க சாமி, ஒரு மாடு கட்டி கிடக்கும்.
ஆ
அந்த மாட்டுல போய் முட்டுங்க.
தம்பி வீடு எங்க இருக்கு?
நான் சொல்ற குறைங்க உங்களுக்கு கரெக்டா வர பழி சொல்லணுமா வேண்டாமா?
ஆ சரி சொல்லு தம்பி.
அது நேரா போங்க.
ஆ
மாட்டு பக்கத்துல போன உடனே நேரா போனேன்னு வைங்க.
அது ரெண்டு எட்டி எத்துவோம். வேற ஆ சரி.
முன்னால போக கூடாது, மாட்டுக்கு சைடு ஓடி போங்க. அதுல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும்.
ஆ
அந்த பிள்ளையார் கோயில் சத்தியமா அந்த வீடு எனக்கு தெரியாது.
மானம் கெட்டவள, நானும் பகடையோட வீட்டுக்கு வழி சொல்லுவாங்கன்னு பார்த்தா இந்த முன்னாடி வழி தெரியும்.
நம்ம எனக்கு தெரியாததை தெரியாதுன்னு தானே சொல்லணும்.
ஐயா சாமி, இந்த பேட்டை போய் நீங்க வழி கட்டியல, நான் சொல்லுதேன் சாமி.
தெரிஞ்சவங்க இருக்கானா?
இந்த பேர் இருக்காங்களா தம்பி?
அப்ப அவங்ககிட்ட கேளு.
என்னம்மா?
உனக்காவது பகடையோட வீடு தெரியுமா?
ஆமா, எனக்கு தெரியுமில.
சொல்றான்.
அந்த பையன் வந்து இப்போ கோயம்புத்தூர் லீவுக்கு வந்திருக்கான்.
சரி.
வெளியூர், அவனுக்கு தெரியாது.
ஆ சொல்லு சொல்லி சொல்லடா.
ஆனா நான் சொல்லட்டுமா? நேர இந்த தெருவில் தெற்க பார்க்க போங்க.
சரி
தெற்க போன உடனே கொஞ்சம் வலதுபுறம் திரும்புங்க.
சரி.
திரும்பின உடனே அங்க ஒரு அம்மன் கோயில் இருக்கும்.
ஆ
அந்த அம்மன் கோயில போய் பாருங்க. அந்த அம்மன் கோயிலை பார்த்துட்டு அப்படியே அந்த இடதுபுறம் திரும்புங்க.
சரி சரி.
அங்க திரும்பின உடனே ஒரு வட்ட கிணறு இருக்கும்.
ஆ ஆ அதுல விழுந்து நான் செத்துருந்தேன்.
ஊர் கிணறு இருக்கு.
ஆ
அந்த ஊர் கிணத்துல அஞ்சாறு பொம்பளை தண்ணி அடிச்சுட்டு இருப்பாங்க.
தண்ணி அடிப்பாளுங்களா?
தண்ணி இறச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ சரி.
அதுல போன உடனே கொஞ்சம் வலதுபுறம் போனேன், பெரிய ஒரு வீடு இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
3 மாடி வீடு.
ஆ
அதுல நல்லா ஒரு பெரிய மாட்டு தலை வச்சு அடையாளம் அதான் வீடு.
ஏன் அதான வீடு, நீ போய் படு, நீ மாட்டை போய் மேய்ப்போம் அப்படின்னு சொல்லி
இதை சொன்னாக்கா படிக்கணும்.
இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி வை.
அது கரெக்டு. ஓடோடி வந்த ஐயரு அந்த பையன் சொன்ன திசையை நோக்கி வந்து வீட்டை பார்க்கும் போது வீடு எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமா, வந்து சரி படி
என ஒன்றா மேடை ரெண்டா மேடை மூணாவது மேடை
அடையாளம்.
ஐந்தாவது மேடை தூயின் அடையாளம் ஆறாவது மேடை சுத்த நாடு சுத்திய வேலை ஏழாம் பெரு மேலே ஏழாம் பெரு மேலே பெரிய இருமக்கடை தலையில் வந்து வீடை கண்டுபிடிச்சிட்டாரு ஐயரு.
ஒரு வழியில வீடு பெரிய வீடு இல்லையாமா?
பார்க்காரு வீடு பெரிய கோடீஸ்வர வீடு மாதிரி இருக்கு.
ஐயர் பார்த்து அசந்து போய் நிக்காரு. இருக்கு.
இது பகடையுடைய வீடா இல்ல பெரிய ராஜாவோட வீடா
அவர் யோசிக்காரு, நம்ம இங்க போய் மிதியடி கேட்கலாமா அப்படி செட்டு தயக்கம்.
அப்படி மேல பார்த்தா எருமக்கடா இருக்கு. அப்ப நினைச்சுக்கிட்டாரு, ரைட்டு, அப்ப இது பகடையுடைய வீடுதான், இங்க செருப்பு கிடைக்கும்.
அதுக்குதான் எறும்புக்கடை வச்சிருக்காங்க. எறும்புக்கடை தலைய வீடுதான்.
அது என்ன பேரு? முத்து வீரன்.
பூலுடையா பூலுடையா
அவன் பொண்டாட்டி.
நீளமா எழுதிருக்காங்க.
ரைட்டு, இருக்குலா இருக்குலா.
ரெண்டு பேரும் உழைப்பு இருக்கலாம், ஆனா ரெண்டு பேரும் பேர் இருக்கணுங்களா? சில பேர் அந்த மனுஷன் ஆகும்போது வேலை பார்த்து கண்ணு முழிச்சு வேலை பார்த்து வீடை கட்டுவாரு. ஆனா வீட்டுக்கு மட்டும்
சொல்லி தொலை.
இது அழகு செல்வி இல்லம்.
யார்கிட்டயா வாரியா? அது என் வீட்டுக்காரர் ஆசையா வீடு எனக்குன்னு கட்டி என் பேரை வச்சிருக்காரு. அது என்ன தப்பு? அது என்ன தப்பு?
நான் உங்களே சொல்றேன்.
அதத்தாம்மா நான் சொன்னேன். ஆமா, அவரு கஷ்டப்பட்டு வீட்டை கட்டி பொம்பளை பேரை வைப்பாங்க, அம்மா பேரை வைக்க வேண்டியதானே?
அம்மா பேரா? போனா புண்ணாக்கு. இன்னும் 50 வருஷம் வாழக்கூடிய பொண்டாட்டி பேரை தான் வைக்கணும்.
அப்ப 500 வருஷம் வாழ்ந்து அம்மா பேரை வைக்கப்படாதோ?
அம்மா கிழிச்சு அவளை பெத்து போடுறத பழமும் முடிச்சு போச்சுன்னா அது வளர்க்கதான் அவரே வளர்ந்துட்டாரு.
அப்ப வளர்த்தது ஏமா? நல்ல பெற்று வளர்த்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம அதை பாலூட்டி சீராட்டி தாளாட்டி பக்குவமா வளர்த்து உங்க கையில கொடுத்தாச்சுன்னா அதை நீங்க படுத்துத பாடு.
ம் சரி. ஏன முத்துவீரன் பகட வாசல்ல வந்து முத்துவீரனை கூப்பிடுறாரு.
அப்படியாமா?
ஆமா, ஏன் முத்து வீரா முத்து வீரா ஏ முத்து வீரா ஐந்து ஆறு சத்தம் போட்டா ஏ முத்து வீரா அழைத்த சத்தமதை காதில் கேட்டோம்.
ஏ முத்து
அழைத்த சத்தமதை காதில் கேட்டேன். முத்து வீர மகடை மன்னா அவசரமா ஓடி வாரா. ஐயாவே நைனாவே அழைத்ததொரே விவாரம் என்ன? முத்து வீர கேட்ட போதே கேட்ட போதே ஐயருமே ஏ முத்துவீரா, முத்துவீரா.
வாய். சுவாமி.
ஐயா.
சுவாமி.
காசில இருந்து வந்துட்டு இருக்கேன்.
அப்படியா சுவாமி?
பாதச்சூடு தாங்க முடியல. ரெண்டு பாதரட்சை வேணும்.
பாதரட்சியா?
அப்படின்னு உடனே விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள ஓடி போனார்.
உங்களுக்கா? பதிலே பேசல.
முத்துக்கள் பதிக்கப்பட்ட ரெண்டு பாதரட்சை எடுத்து கொண்டு வந்து போட்டாரு.
ஆமா. கரெக்டா செஞ்சு கொண்டு வந்துட்டான்.
காலுக்கும் பாதரட்சிக்கு இத்தனை
அந்த மிதியடிக்கும் பிசகு கிடையாது.
இல்ல, முத்துவீரா மிக்க நன்றிப்பா அப்படின்னு காசி பைக்குல கைய விட்டு ஒரு குத்து காசு அள்ளினாரு.
கடுகளவு கசவு இல்ல. என்ன? ராசி பைப்புல கைய விட்டு
இந்தா முத்துவீரா வச்சுக்கோ. சரி உனக்கு வேண்டாம், உன் பிள்ளைக்காவது கொண்டு போய் கொடு. சரி அவன் தான் வாங்க மாட்டேங்க பூலுடையா.
சொல்லுங்க.
இந்தா நீயாவது உன் பிள்ளை கொடு.
இல்லையா சாமி?
நீ இந்த நீயாவது பிள்ளை வர உண்டு, பிள்ளைக்கு கொண்டு கொடுப்பா.
பிள்ளை வரான் சாமி, நான் கொடுக்க, ஆனா பிள்ளையே இல்லையே சாமி எனக்கு.
நீ எல்லாம் புள்ளே கிடையாது. இல்ல நீ கெட்ட கட்டுக்கூட புள்ள வேற, வெக்கம் கெட்டவள.
சாமி
பூலுடையா உன புள்ள இல்லையா? பூலுடையா முத்துவீரா உங்களுடைய முகத்தை பார்த்தா உங்களுக்கு புள்ள இருக்குப்பா.
இல்லையே, இல்ல இல்ல.
புள்ள இருக்கு. உனக்கு ஜாதகம் ஏதாவது இருக்கா?
ஜாதகமா இருக்கு, இந்தாங்க.
எடுத்துப்பா அப்படின்னு ஜாதகத்தை எடுத்து வந்து காட்டுதான்.